Hello guys, welcome to Iniya Kalai Academy. So இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம தினமுமே நியூ சிலபஸ் அடி தமிழில் நியூ சிலபஸ் அடிப்படையில் தினம் ஒரு வீடியோவாக பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி வந்து அலகு ஒன்றில் இலக்கணத்தில் சுற்றெழுத்துக்களை பற்றி கொடுத்துருக்காங்க. நம்ம சுற்றெழுத்துக்களை பற்றி பார்க்க போகிறோம். சுற்றெழுத்துக்கள், அது என்ன சுற்றெழுத்துக்கள்? எழுத்தை சுடுவாங்களா அப்படின்னு பார்க்குறீங்களா? அது இல்லை. சுட்டெழுத்துக்கள்ங்கிறது ஒரு பொருளையோ ஒரு மனிதரையோ ஒரு இடத்தையோ சுட்டி காட்ட நம்ம பயன்படும் எழுத்துக்களை சுட்டெழுத்துக்கள் என்கிறோம். சுட்டெழுத்துக்கள் ஆ, இ, உ. இப்போ ஆவில் வந்து அவன், அவள், அதுன்னு சொல்லலாம். ஈனா இவன், இது அப்படின்னு சொல்லலாம். உ உவன், உதுன்னு சொல்லலாம். அகச்சு அகச்சுட்டு புறச்சுட்டுன்னு சுட்டெழுத்துக்கு சுட்டெழுத்துக்களை ரெண்டு வகையாக பிரிப்பாங்க. சுட் அகச்சுட்டுன்னு பார்த்தோம்னா, அதாவது உள்ளே, அகச்சுட்டுனாவே உள்ளே. சுட்டெழுத்துக்கள் சொல்லின் உள்ளேயே இருந்து பொருள் தந்தால் அது வந்து அகச்சுட்டுன்னு சொல்றோம். இவன், ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்க, இவன், அவன், இது, அது. இதுல இந்த சுட்டெழுத்துக்களான இ, ஆ, இ, ஆ இதெல்லாம் எடுத்துட்டா வன், தூண் வரும். இது நமக்கு பொருள் தருமா? பொருள் தராது. ஸோ இந்த சுட்டு எழுத்துக்கள் சொல்லின் உள்ளே இருந்து பொருள் தருவது அகச்சுட்டுக்கள்னு சொல்றோம். சுட்டெழுத்துக்கள் வந்து சொல்லின் உள்ளேயே இருந்து பொருள் தந்தா அது வந்து அகச்சுட்டு என்கிறோம். அடுத்தது பாருங்க, புறச்சுட்டு. புறச்சுட்டு புறச்சுட்டுங்கிறது வந்து சுட்டு எழுத்துக்கள் சொல்லின் வெளியே இருந்தாலும் சுட்டு பொருளை நமக்கு தரும். ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்க, அந்நீர் வீழ்ச்சி, இம்மலை, இந்நூல். இதுல இந்த சுட்டெழுத்துக்களான ஆ, இ, ஈ இதெல்லாம் எடுத்துட்டாலும் நீர்வீழ்ச்சி, மலை, நூல் அப்படின்னு நமக்கு பொருள் தருது. ஸோ சுட்டெழுத்துக்கள் வெளி சொல்லின் வெளியே இருந்து, வெளியே புறத்தே இருந்து சுட்டு பொருளை தருவதை வந்து புறச்சுட்டு என்கிறோம். அதாவது அகச்சுட்டுனா சு சுட்டு எழுத்து சொல்லின் உள்ளே இருந்து பொருள் தரும். புறச்சுட்டுனா சுட்டெழுத்துக்கள் சொல்லின் வெளியே இருந்தாலும் நமக்கு பொருள் தரும். சொல்ல பிரிச்சாலும் நம்மளுக்கு பொருள் தரும். இது வந்து புறச்சுட்டு. அவ்வளோதானா? வேற என்ன இருக்குன்னு பார்த்தோம்னா அண்மை சுட்டு, சேய்மை சுட்டுன்னு இருக்கு. அண்மை சுட்டு, அண்மை சுட்டுனா பக்கத்தில், பக்கத்தில், அருகில்னு அர்த்தம். நம்ம பக்கத்துல இருக்கிறவங்கள அருகில், ப அருகில், நமக்கு பக்கத்துல அருகில் இருக்கிறவங்கள நம்ம சொல்றதுக்கு நம்ம பயன்படும் எழுத்து தான் வந்து அண்மை சுட்டு. அண்மை சுட்டுனா ஈ மட்டும்தான் வரும். இவன், இவர், இது, இவை, இம்மரம், இவ்வீடு. இது நம்ம பக்கத்துல இருக்கிறதுக்கு நம்ம சொல்றதுக்கு ஈங்கிற எழுத்தை பயன்படுத்துவோம். இது அண்மை சுட்டு. சேய்மை சுட்டு, சேய்மை சுட்டுனா தூரத்தில் தொலைவில் இருக்கிறத நம்ம குறிக்கிறதுக்கு பயன்படுத்துகிற எழுத்து, அதுக்கு நம்ம ஆ பயன்படுத்தணும். அவள், அவர், அது, அவை, அவ்வீடு, அம்மரம். அதாவது தூரத்தில் இருக்கிற ஒரு பொருளையோ ஒரு மனிதரையோ ஒரு மரத்தையோ நம்ம சொல்லும்போது அந்த மரம், அந்த வீடு, அந்த மனிதர் அப்படின்னு சொல்லுவோம். அதை சொல்கிறதுக்கு குறிக்கிறதுக்கு வந்து நம்மளுக்கு ஆ பயன்படும். அப்போ சேய்மை சுட்டுனா ஆங்கிற எழுத்து வரும், அண்மை சுட்டுனா ஈங்கிற எழுத்து வரும். அண்மை நம்ம கொஸ்டினில் கேட்குறப்ப அண்மை சுட்டுக்கு வரும் பயன்படுத்தும் எழுத்து எதுன்னு சொல்லி ஆப்ஸ் கேட்டாங்கன்னா ஆப்ஷனில் ஆ, இ, உ எழுத கொடுத்துருப்பாங்க. நம்ம என்ன பண்ணுவோம், ஈ நமக்கு வராது, ஆ ஆ அப்படின்னு அடிச்சிருவோம். ஆ அண்மை சுட்டுனா ஆ வரும் அப்படின்னு அடிச்சிருவோம். ஆனால் அது கிடையாது. அண்மை சுட்டு ஆவுக்கு ஆ வராது அப்படின்னு நம்ம க ஷார்ட்கட் மாதிரி ஞாபகம் வச்சுக்கணும். அண்மை சுட்டு ஆ வராது, அண்மை அண்மை சுட்டுக்கு ஈ தான் வரும், சேய்மை சுட்டுக்கு ஆ வரும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்தது பாருங்க, இந்த அண்மை சுட்டுக்கும் சேய்மை சுட்டுக்கும் இடையில் நம்ம பயன்படுத்துவது பயன்படுத்தப்படும் எழுத்து தான் வந்து ஊ. இந்த ஊ வந்து அருகில் உள்ளவற்றிற்கும் தொலைவில் அருகில் உள்ளவற்றிற்கும் தொலைவில் உள்ளவற்றிற்கும் இடையில பயன்படுற எழுத்து தான் வந்து ஊ பயன்படுத்தியிருக்காங்க அந்த நாளையில. இப்போ வந்து நம்ம வழக்கத்துல வந்து இந்த ஊங்கிற எழுத்தை பயன்படுத்துவது கிடையாது. அடுத்தது பாருங்க, சுட்டு திரிபு. சுட்டு திரிபுனாவே திரிபு அப்படின்னாவே மாறுதுன்னு அர்த்தம். பால் திரிஞ்சு தயிரா மாறுது அப்படின்னு நாம வச்சுக்கலாம். இந்த திரிபு அப்படிங்கிறதே மாறு மாறுறது அப்படின்னு அர்த்தம். இந்த இப்போ சுட்டு திரிபுல பெரும்பாலும் நம்ம புறச்சுட்டுக்களை தான் பயன்படுத்துவோம். புறச்சுட்டுக்கள் அதாவது பொருளை பிரி சொ சொல்ல பிரித்தாலும் பொருள் தரும் புறச்சுட்டுக்களை தான் நம்ம பயன்படுத்துகிறோம். இந்த ஆ, இ இந்த சுட்ட எழுத்துக்கள் வந்து அந்த, இந்த இப்படின்னு மாறும்போது இதை வந்து சுட்டு திரிபு அப்படிங்கிறோம். ஆ, இ அப்படிங்கிற அந்த சுட்டு எழுத்துக்கள் அந்த, இந்த என திரிந்து சுட்டு பொருளை தருவது சுட்டு திரிபு என்கிறோம். அதுக்கு ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்க, இப்பள்ளி, இந்த பள்ளி, அப்பையன், அந்த பையன் அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். ஸோ அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you to all.